சோகம் என்ன, கொஞ்சம் பரபரப்பில்லை, ஒரு இழப்புண்டு எனக்கு இருந்து போட்டு நான் இங்கே தூரம் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் இல்லோ, தூரம் இருந்து பார்த்து கொண்டு இருந்துட்டு நான் ஒரு கும்பிட்டு சிரிப்பண்டு சிரிக்கிறேன். பார்த்து இப்படி பார்த்து சரி. இப்போ இவோட்ட சொன்னேன், நாட்டுக்கு டெலிஃபோனு கட்டு பஸ் பழிக்கிட்டு போயிடுச்சு, இறங்கி போட்டு பஸ் பழிட்டு. அப்போ டெலி அடே அதையும் இல்லை அந்த டெலிஃபோனுக்குள்ளே வச்சுட்டு குறித்து வச்சிருக்கிறேன்னு சொன்னேன். என்ன வைத்தியக்காரத்தனம்னு சொல்லி சிரிக்கிறீங்க. வீட்டை வந்து க டக்குண்ட இருக்க கம்ப்யூட்டரை துறவங்க வேண்டால் கம்ப்யூட்டர் கோட்டும் அதிலே எழுதி வச்சிருக்கிறேன். எனக்கு என்னென்றால் அந்த பேங்கில் இதுகளில் கை வச்சாங்களா அப்படி இப்படி கண்டா இப்போ இந்த பிரச்சனையாக வந்துடுமில்லோ. சரியோ, அந்த செல்லத்தை நான் என்னென்னு சொல்கிறது, செல்லம் எனக்கு செய்து விட்ட வேலையை என்னென்னு சொல்கிறது. நான் அவள் எனக்கு அவள் நினைச்சாலும் என்ன தெரியலை நான் யூடியூப் செய்வேன் என்று சொல்லி. ஆனால் அந்த உதவியை என்னால் மறக்க முடியாது. அவளால் தான் நான் இப்படி யூடியூப் செய்கிறேன், பிரசித்தமாக இருக்கிறேன். வேறு என்ன அலுவலாக நாளைக்கு போய் போலீஸில் ஒரு புறப்பாடு செய்து போட்டு. உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் என்னுடைய சுகத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுகத்தை எப்படி தெரிவித்துக் கொள்கிறது, ஏதோ சுகமாக இருக்கிறேன். நீங்களெல்லாம் சுகமாக இருக்கிறீங்களோ? நான் ஒரு விஷயம் உங்களோட இன்றைக்கு கதைக்க போகிறேன். கட்டாயம் சொல்ல வேணும் உங்களுக்கு. இன்றைக்கு நடந்த விஷயமா இது ஒரு உண்மை கதையா, உண்மையாக நடந்த விஷயமா, ஒரு சம்பவம். அதை பற்றி தான் உங்களோட பேச வந்திருக்கேன். பாருங்க, காணொலிக்குள்ளுக்கு போய் பார்ப்போம். பெரிய இழப்பில்லை, பயந்துடாதீங்க, ஒரு இழப்பு. என்ன நடந்ததுன்னு சொன்னால், எனக்கு இந்த கண்ணாடி பிரச்சனை ஒன்று இருக்குதானே, அடிக்கடி கலட்டி கலட்டி போடுவேன். எந்த மனுஷிக்கும் இருக்குது. அப்போ நாங்கள் கனகாலம் அங்கே srilanka வுக்கு போன இடத்துலையும் கண்ணாடி மாற்ற வேணும்னு இருந்தது, canada வுக்கு போன இடத்துலையும் கண்ணாடி மாற்ற வேணும்னு இருந்தது. ஒரு இடத்துலையும் அந்த சந்தர்ப்பம் சரியாக வந்து அமைய இல்லை. இப்போ எங்களுக்கு இங்கே இன்சூரன்ஸ் இருக்குது, அது நூறு வீதம் பே பண்ணுவாங்க என்றுட்டு என் மகள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தந்தான். எடுத்து தந்தார் கண்டக்டர்கிட்ட. கண்டக்டர்கிட்ட போகிறதுக்கு நானும் என் மனுஷியும் வெளிக்கிட்டு எல்லாம் பிளான் எல்லாம் பார்த்து, அதாவது வந்து நாங்கள் இருக்கிற கிராமம் முன்வாசல் சேர்க்கன்னு சொன்னால் அங்கால கொஞ்சம் தள்ளி அடுத்த கிராமம் தான் பொண்டி, கொஞ்சம் நடந்து பஸ் ஏறி நடந்து போகணும். சரி என்று போவோம்னு சொல்லி வழிக்கிட்டு பஸ் ஏறி போனோம். கொஞ்சம் தூரம் நடந்து தான். அந்த அந்த நடக்கிற விஷயங்களை நாங்கள் கூடுதலாக விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் சில விஷயங்களை சாட்டி நாங்கள் இப்போ கொஞ்சம் நடைகள் குறைவில்லோ நடக்கலாம்ன்றுட்டு விரும்புகிறது. ஆனபடியால் கொஞ்சம் தூரம் நடந்து கொஞ்சம் தூரம் பஸ் எடுத்து அப்படியே போய் அப்படியே போய் கொண்டிருக்கோம். பஸ் எடுத்தோம். பஸ் எடுத்தால் எடுத்து டெலிஃபோனில் மேப்பை பார்த்து டெலிஃபோனில் மேப்பை பார்க்குறேன், என்ன மாதிரி போகுது, எந்த ஸ்டேஷனில் இறங்க வேணும்னு சொல்லி எல்லாம் ஆயத்தப்படுத்தி டெலிஃபோன் எடுக்கிறதும் உள்ளுக்கு வைக்கிறது, டெலிஃபோன் எடுக்கிறதும் உள்ளுக்கு வைக்கிறது, இப்படியே பஸ்ஸில் போய் கொண்டிருக்கிறோம். பஸ்ஸில் போய் கொண்டிருந்தால் அப்போ எந்த ஆள் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்த ஃப்ளைட்டில் நாங்கள் விலத்தி விலத்தி தானே தூர இடத்துல எங்களுக்கு சீட் கிடைச்ச, அதே மாதிரி தான் இந்த பஸ்ஸுலேயும் கிடைச்சது. தூரம் இருந்தவ அப்போ அதில் வந்து இவ இருக்க இவருக்கு முன் சீட்டில் ஒரு ஆப்பிரிக்க மனிதர் ஒருத்தர் இருந்தவர். அவர் இருந்து இவ ஒரு தெரிஞ்ச மாதிரி சவா சவாண்டா சுகமாண்டா தான் அப்படின்னு நீங்கள் srilanka வோ அப்படி என்று கேட்க இவ ஓமன்னு சொல்லி போட்டு இருந்தால் இருந்து போட்டு நான் இங்கே தூரம் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் இல்லோ, தூரம் இருந்து பார்த்து கொண்டு இருந்துட்டு நான் ஒரு கும்பிட்டு சிரிப்பண்டு சிரிக்கிறேன், பார்த்து இப்படி பார்த்து சிரிக்கிறேன். அவன் சிரித்து போட்டு இருக்கிறான், சிரித்து போட்டு இருக்கா. அவர் கூப்பிட்டார் இவாவே தனக்கு முன் சீட்டில் வந்து இருக்கட்டான். எப்படி யாழ் பாருங்க அவனை, நான் பின்னுக்கு இருக்கிறேன்னு தெரியாது அவருக்கு, தெரிஞ்சிருந்தால் கேட்டிருக்க மாட்டேன். முன்னுக்கு வந்து இருக்க சொன்னேன். இவ சிரிச்சு போட்டு என்ன பார்த்துட்டு அதில் இருந்தான். சரி என்றுட்டு நாங்கள் அப்படியே நினைக்க நான் ஒரு நக்கலா இதென்ன இவ கொஞ்சம் நேரத்தால் எழும்பி வந்தான், என்ற இடத்துக்கு பக்கத்தில் வந்தான். இவ என்ற இடத்துக்கு பக்கத்தில் வர என்ன நடந்துட்டு கேளுங்க பிறகு வாரணா. இப்போ அவ பின்ன அந்த இவர் கொஞ்சம் இது என்ன இவ பின்ன எழும்பி இடங்கள் கிட்ட வருதுண்டா போல எனக்கு முன்னால் வந்து நின்றான். இவ எனக்கு முன்னால் வந்து நிற்க சரியோ. அப்போ என்ன ஒரு அராபிய மனுஷன், அரேபிய மனுஷன், நான் ஒரு வெள்ளத்தோல்லான், அவர் வந்து இவ கிட்டவா எனக்கு முன்னால் வந்து நின்றார். சரியோ, என்ன இந்த மனுஷன் வந்து நிற்குது ஒரு மாதிரி எனக்கு நான் இவ பார்க்குறேன் ஒரு பவுடியா, உன்னை தான் கலைச்சி கொண்டு வரார் போல உனக்கு என்று சொல்லி அந்த பார்வை என்ற துணி அவருக்கு இருக்கு. அவன் சிரிச்சு போட்டு இருக்கிறா. நான் பின்னே சரி என்னட்டு டெலிஃபோனை எடுத்து பார்க்குறேன். டெலிஃபோனை எடுத்து பார்த்துட்டு டெலிஃபோன் எடுத்து பார்த்துட்டு இந்த இடம் தானோ ஒருத்தர்லாம் இங்கே மேலே போட்டையும் பார்க்குறேன், இந்த இடம் தான் இறங்க வேணும் ரெண்டு ஒரு இது வர இறங்க ஆயுதம். அப்போ இந்த டெலிஃபோன் இருக்கல்லோ, அந்த டெலிஃபோனை எடுத்து இதில் வைக்கிறேன், இப்படி திறந்தபடியே இப்படி வச்சுட்டு இறங்கினேன். இறங்கின உடனே எப்பவும் நான் எந்த இது என்னன்னு சொன்னால் இதெல்லாம் பார்க்குறது உடனே பார்த்தா டெலிஃபோனை காண அப்போ நான் வந்து இந்த பல இடங்களையும் வைக்கிறதான இதை திறந்து பார்க்குறேன், இதுக்குள்ளையும் காணையில். அடுத்தது இதை திறந்து பார்க்குறேன், மற்ற மற்ற இதை அதுக்குள்ளையும் காணையில். அப்போ என்ன செய்தேன், பொக்கெட்டு கிக்கெட்டு எல்லாம் டெலிஃபோனை காணையில்லை. அப்போ இவோட்ட சொன்னேன், நாட்டிக்கு டெலிஃபோனை கட்டி பஸ் வலிக்கிட்டு போயிடுச்சு, இறங்கி போட்டு பஸ் வலிக்கிட்டு. அப்போ டெலிஃபோன் அடிக்கணும்னா அடித்தால் டெலிஃபோன் ரிங் பண்ணது ஒரு தரம் எடுப்பார் இல்லை, அரை மடுத்தால் கொண்டால் தானே பஸ்லாம் விட்டுட்டோம். எனக்கு நல்ல வடிவாக விளங்கி விட்டது. அந்த முன்னுக்கு வந்திருந்த மனுஷன், அந்த அவரை அவர் எந்த நாடுன்னு தெரியல, ஒரு வெள்ளத்தோல் கொஞ்சம் அராபிய இனம்னு நினைக்கிறேன். அவர் தான் என்னுடைய டெலிஃபோனை எடுத்தார். ஏனென்றால் அவர் நின்ற விதம், நின்ற இடம், பார்த்த பார்வை எல்லாம் எனக்கு பின்னுக்கு தான் ஞாபகம் வந்தது. எடே இந்த டெலிஃபோனை நான் இங்கே இப்படி வச்சுட்டு பூட்டி வச்சுருந்துருக்கலாம் தானே, இருந்திருக்கும். இப்படி இந்த துறந்த பக்கத்தில் இப்படி வச்சுட்டு இருந்தான். அவசரத்தில் இறங்கினேன், டெலிஃபோன் அவேஸ். அப்போ என்ன ஆகிறது, அந்த டெலிஃபோன் வந்து என்ற வாழ்க்கைன்ற ஒளி. கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு முதல் என்னுடைய மகள் எனக்கு வாங்கி தந்தது, பிறந்த நாளுக்கோ அல்லது வேறு என்ன ஃபாதர்ஸ் டேக்கோ சரியாக ஞாபகம் இல்லை. அந்த டெலிஃபோனில் வச்சுத்தான் நான் ஒரு ரெண்டு மூணு படங்களை அங்கே எடுத்து விசாலமாக எடுத்து பிடிக்க இவர் அகரம் சுதர்சன் என்னை பார்த்துட்டு, அண்ணன் நீங்களும் ஒரு வீடியோ ஒன்று செய்யுங்கோவன், யூடியூப் ஒன்று செய்ய கேட்டுத்தான் நான் இந்த tamil kilavan சேனலை ஆரம்பித்தேன். நான் இவ்வளோ காலம் என்னை கை கொடுத்து ஏற்றி விட்டேன் என்ற போன், தங்க பவுன், அந்த அந்த ஃபோன் என்ற உயிர் நாடி, அந்த டெலிஃபோன் என்னை விட்டு போகுது. அது மாத்திரமில்லை, நான் கொஞ்சம் டிக்டாக்கள் செய்ய வேண்டும் சொல்லி கொஞ்சம் வீடியோக்கள் எடுத்து அந்த உடுப்புகளை சீட்டுகளை எல்லாம் மாற்றி கீற்றி ஒவ்வொரு டிக்டாக்கும் ஒவ்வொரு சீட்டு மாற்றுறான் இல்லை, அப்படியெல்லாம் மாற்றி ஒரு நாலஞ்சு வீடியோ எடுத்து வச்சிருந்தான். சரியோ, அதுக்கும் மற்ற ஃபைல்கள் அதுகள் இதுகள் கணக்க கன சாமான்கள் போட்டு வச்சிருந்தான். ஒருத்தருக்கும் சொல்லி போடாதேங்க, சில கூட்டுகள் கூட அதில் எழுதி வச்சிருந்தான். என்ன என்ன உண்மையாக சொல்கிறேன், பிடுங்கி போடுவாங்கன்னு பார்க்குறீங்களே, எல்லாத்தையும் கொண்டு போட்டாங்க. மனம் டக்குன்னு உடைஞ்சு போச்சு, உடைஞ்சு போச்சு. எந்த மனுஷி கண்டால் சொல்லும் தரம் இல்லை, சொல்லி ஆற முடியாமல் பேசிக்கொண்டு இருக்குது அந்த மனுஷனையும் இதை நான் கொஞ்சம் தெளிஞ்சிட்டேன். ஏனண்டா இவ வந்து வலிக்கிட்டால் பேருந்து நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கத்தானே வேணும், உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ நான் அமைதியாக இருக்கிறேன். அப்போ இவ அந்த அந்த எடுத்துக்கொண்டு போன களவு எடுத்துக்கொண்ட நபரையும் திட்டிக் கொண்டு தண்டு கொண்டு சரி என்னட்டு நாங்கள் சரி வந்த நாங்கள் என்ன செய்கிறது வந்துட்டு போனோம் முள்ளுக்கும். அதாவது வந்து இந்த கண் பார்வை வைத்தியர்கிட்ட போனான். வைத்தியர்கிட்ட போக அங்கே அந்த கவுண்டரில் சொல்லி போட்டு உள்ளே போய் இருக்க சொல்கிறார், வெயிட் பண்ணி இருக்க சொல்கிறார். ஆனால் நாங்கள் உடனே எங்களோட பிள்ளைகளுக்கு அடித்தோம். என்ன வேணாலும் பிள்ளைகளுக்கு தானே அடிக்கணும், நம்ம வேலை தானே முதல் செய்வினேன். அப்போ அடித்தால் சரி அவையில் ஒரு பக்கத்தில் இதென்றால் உங்கள்கிட்ட அந்த கோட் இருக்கோண்டு கேட்டுக்கினேன். கூகுள் அதாவது இமெயில் கோட், அந்த கோட் இருக்கோண்டு கேட்டுக்கினேன். அடடே, அதையும் இல்லை அந்த டெலிஃபோனுக்குள்ளே வச்சுட்டு குறித்து வச்சிருக்கிறேன்னு சொன்னேன். என்ன வைத்தியக்காரத்தனம்னு சொல்லி சிரிக்கிறீங்க. அப்போ சரி இல்லை அப்படி வச்சுட்டேன்னு. அப்போ என்ன செய்கிறது, வீட்டை போய்த்தான் நாங்கள் இதில் பார்க்கணும், கம்ப்யூட்டரில் பார்க்க வேணும் என்றுட்டு நான் என்ன செய்தேன் என்ன செய்தேன் டக்குன்ட்டு உடனே ஒரு யோசனை வந்தது. தம்பி மகனுக்கு அடித்தேன், கடைசி மகனுக்கு. மகளுக்கு அடித்து மகள் ஒரு பக்கத்தாலே விசாரித்து கொண்டிருக்கிறாள், செய்து கொண்டிருக்கிறாள். மகள் அடித்தான், டக்குன்னு வா, நாங்கள் இப்போ அப்பாயின்மெண்ட்டுக்கு நிற்க இல்லையாரு, இது வரைக்கும் அரை மணி தேவை ஒரு மணி தேவை சொல்லி வீட்டை போவான், கிட்ட தான் கார் இருக்கும், அவன் கார் வச்சுருக்கிறான், நல்லா கார் ஓடுவான், ஸ்பீட்டாக ஓடுவான் கார். சரி அப்போ காரையும் கொண்டு வா, நாங்கள் வீட்டை போய் இந்த அலுவலை பார்ப்போம்னு சொல்ல டக்குன்னு உடனே சரி என்று சொல்லி போட்டு நாங்களும் அந்த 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 கவுண்டரில் போய் சொல்லி என்னோடய அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு, அதுக்கு நல்ல பிள்ளைகளாக இருந்ததுகள், ரெண்டு தமிழ் பிள்ளைகள் வேலை செய்ததுகள் இங்கேனே. சரி அவைகளும் விசாரிச்சதுகள், ஐயோ அப்படியோ என்னவோ நடந்தது, என் கவனமாக தானே இல்லை கொள்ளையில்லைன்னு விசாரிக்கினேன். சரி என்று நீங்கள் அவைகளோட நின்று கதைக்க எங்களுக்கு நேரம் இல்லை. டக்குன்னு இறங்கி வெளியில் வந்தோம். வெளியில் வந்து கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் வலது பக்கமாக திரும்பி ஒரு சந்தியில் நின்ற என்னோட காரை டக்குண்டு வந்து திருப்பி கொண்டு போகலாமல்லோ. அவரும் வந்து வந்தார். அவன் பின்னன் டக்குண்டு கூவிக்கொண்டு வந்தான். காரில் காரில் வந்தான். ஏறினம் ஏறினால் ஏறி போய் வீட்டை வந்தான். வீட்டை வந்து க டக்குண்டு இருக்க கம்ப்யூட்டரை துறவங்க என்றால் கம்ப்யூட்டர் கோட்டும் அதிலே எழுதி வச்சிருக்கிறேன். எதுக்குல அந்த டெலிஃபோனுக்குள்ள எழுதி வச்சிருக்கிறேன். சரி சரியாண்டுட்டு என்னவோ ஒரு ஞாபகம் இருந்தது. டக்குண்டு ஒரு மாதிரி தண்ணி திறந்து கொடுத்தோம். சரியாண்டுட்டு என்ன செய்தார் அவர், பின்ன ஏதோ கூகுளில் போனார், தண்டார் கொண்டார். இங்கே ஏற்கனவே திறந்திருந்தது அந்த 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 இமெயில் திறந்திருந்தது. அதில் போனார், அதை தட்டினார், இதை தட்டினார். நான் என்னதான் இந்த எடிட்டிங் அந்த வேலையில் செய்தாலும் இந்த விஷயங்கள் அவ்வளோ தெரியாது. இந்த இன்ஃபர்மேட்டிக் வேர்ட்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கவில்லை வேணும். ஆங்கிலம் கொஞ்சம் தெரிஞ்சிரு தெரிஞ்சிருந்தாலும் ஃப்ரெஞ்சு கொஞ்சம் தெரிஞ்சிருந்தாலும் அந்த வார்த்தைகள் தெரியாமல் நாங்கள் அதை கையாள முடியாதானே. அப்போ சரியன்னுட்டு அவர் அதை தட்டினார், இதை தட்டினார். என்ன சில கேள்விகள் கேட்டார், அதை செய்யணுமோ இதை செய்யணும், ஓகே ஓகே எல்லாத்தையும் செய்து விடு. எனக்கு என்னென்றால் அந்த பேங்குகளில் இதுகளில் கை வச்சாங்களா அப்படி இப்படி கண்டா அப்போ இந்த பிரச்சனையாக வந்துடுமில்லோ. சரியோ? அப்போ சரி என்னுடைய அவர் போக போய்க்கு அவன் ஒரு சொல்லி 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 போட்டு போனான். டெலிஃபோனில் அடித்து சொன்னான், நீங்கள் போய் இந்த ரொனி கஃபூருக்கு தெரியும் தானே, ரொனி கஃபூர் உங்களுக்கு ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்க தெரியும், நாங்கள் அதுக்கிட்ட தான் இருக்கிறோம். அதுக்குள்ளே போங்க, அந்த ஃப்ரீ அந்த கம்பெனி ஒன்று இருக்குது, ஃப்ரீ அந்த டெலிஃபோன், அந்த கம்பெனின்ற டெலிஃபோன்னா நான் வச்சுருக்கிறேன் அந்த சிம் கார்டு அவங்கள்ட்ட இருக்குது. அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து சிம் கார்டு தந்து இதையும் தடை செய்து விடுவாங்க, உங்கள்கிட்ட இதுகள் எல்லாத்தையும் தடை செய்து விடுவாங்களாட்டான். சரி என்றுட்டு படபடன்ட்டு வந்தேன்னா சாப்பிடாம இல்லை, ஓ கடை கடண்டு இறங்கி ஓடுறேன். அவள் இப்போ இவ கேட்குறா, என்ன என்ன கேட்டவ தெரியுமோ, சாப்பிட்டுட்டு போங்க. நான் சொன்னேன் சாப்பிட்டா படுத்துடுவேன், நித்திரை வந்துடும், இப்போ களைப்புகள் அது இதுகள், நான் சாப்பிடாமலே போடுறேன்னு சொல்லி போட்டு போனேன். உடனே நிஸ்டேஷன் அடிக்கு போனேன். நிஸ்டேஷன் அடிக்கு போய்க்க பார்த்தால் அதில் அந்த முன்னுக்கு இந்த சூளம் இருக்குது. சூளம் வந்து வாட்டி விற்கிறவே அவிச்சும் விற்கிறவே ஒரு நாலஞ்சு பேர் நிற்பேனே. அப்போ பார்த்தால் எனக்கு சூளம்ன்றா சரியான விருப்பம். அப்போ என்ன இதை நான் என்ன டக்குன்னு ஒரு சூளத்தை வேண்டினேன். சூளத்தை வேண்டி என்ன போட்டு காந்தி காந்தி சாப்பிட்டேன். சாப்பிட்டால் அது வந்து அப்போ பசி அறையில் என்ன உண்டு, அப்போ ரயில் வர வேணும் ஒரு கொஞ்சம் நேரம் செல்லும் என்றால் அந்த ரயில் வந்து இந்த ஸ்டேஷனுக்கு போவாராம். இது அந்த கஃபூர்ன்னு சொல்கிற ஒரு கடை இருக்குல்ல பெரிய மால், அந்த ஸ்டேஷனுக்கு போவாதான். அதில் கிட்ட பா கிட்ட போய் பார்த்தா அப்புறம் தான் அது வலிக்கிற நேரம் கிட்ட ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் இருந்தது. சரி என்றுட்டு என்ன ஏனென்றால் சரியான பசி, என்ன ஒரு சோளமாக வேண்டி கடிச்சு கொண்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனேன். இப்போ இந்த இந்த ஊர் இல்லாத உலகமெல்லாம் ரோட்டுகளை கொத்தி வேலை செய்கிறாங்க. எங்கண்ட வீடு எங்கண்ட வீட்டை சுற்றி எல்லாம் நல்லா மொடோன் ஆக்க போகிறாங்களாம். ரோட்டை போன வருஷம் இப்போ ரெண்டு வருஷம் தான் பூட்டி செய்தவே, இப்போ துறந்து ஒரு மூன்று மாதம் இருக்கும். நாங்கள் சந்தோஷப்பட்ட நாங்கள் சரியோ. அப்போ அந்த ரோட்டையும் இப்போ அடைச்சி கொத்து கொத்தி கிளாறுகிறேன். அப்போவே செய்திருக்கலாம் தானே. இப்போ ரெண்டு வருஷம் உங்கள் மற்ற வேலைகள் நடக்க ட்ராம் போட்டு கொண்டு இருந்தவே அப்போவே செய்திருக்கலாம். இப்படி தான் இன்ஜினியர் மாதிரி சரியில்லை. அப்போ சரி கண்டுட்டு அப்போ இங்கே இருக்கிற பஸ் ஸ்டேஷனை கொண்டு போய் எங்கேயோ ஒரு தூரத்தில் அந்த ஸ்டேஷனுக்கு அங்காலே ஒரு ஒரு அஞ்சூறு மீட்டரில் வச்சுருக்கிறாங்க, நானூறு ஐநூறு மீட்டரில் வச்சுருக்கிறாங்க. சரியாண்டு ஒன்று நடந்து போய் பஸ்ஸில் ஏறுறேன். பஸ்ஸில் ஏறி அப்போ டெலிஃபோன் இல்லை இல்லை எனக்கு நெடுக டெலிஃபோன் தோண்டு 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 தோண்டி கொண்டு இருக்கிறது. வேறு டெலிஃபோன் வச்சுருக்கிறேன் பிறகு அந்த கதையை சொல்கிறப்ப தான். அப்போ தோண்டி கொண்டு இருக்கிறது அப்படியே தோண்டி கொண்டு சில நேரங்களே வார ஹோல்டே இறங்காமல் அடுத்த ஹோல்டில் இறங்கி விடுவேன். உங்களுக்கு தெரியும் தானே இப்போ இந்த லைசன்ஸ் வேலை நடந்து கொண்டு இருக்குது. கார் இருந்திருந்தால் அந்த இது போயிருக்காது. கார் இருக்குது, எனக்கு ஓடுறதுக்கான லைசன்ஸ் எடுத்து போட்டாங்களே. நான் கொஞ்சம் ஸ்பீடுன்னு சொல்லி எடுத்துட்டாங்க. அப்போ சரியான்ட்டு என்னன்னு சொன்னால் போனேன், கஃபூருக்கு போனேன். அந்த ஃப்ரீ கம்பெனி எங்கேண்டா நான் ஒரு நாள் போயில்லை, தேடினேன், டக்குன்னு கிடைச்சது. கேட்டேன், இப்படி என்ன பிரச்சனையாண்ட அந்த கோட்டும் இதுவும் மறந்து போச்சு. அந்த அந்த அப்ளிகேஷன் துறக்கிறதுக்கான கோட்டு அது இதுகள் அதுவும் அதுக்குள்ளே இல்லை வச்சுருக்கிறேன். எதுக்குல அந்த டெலிஃபோனுக்கெல்லாம் பதிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்போ எல்லாம் இதாண்டு வச்சு என்ன செய்தேன், என்ற விசாவை கொடுத்து, என்ற மகன் தான் சொன்னவர் இப்படி எல்லாம் செய்யுங்கப்பான்னு சொல்லி. சரி என்றுட்டு நான் என்ன செய்தேன், விசாவை எடுத்து கொடுத்தேன். இதான் பார்த்தான், இதாண்டு போட்டு இதாண்டு போட்டு சொன்னார். இங்கே பாருங்க, இந்த ஒன்று சொன்னேன், அது வேறு நம்பர், இன்னொரு நம்பர் இருக்குது. அது ரெண்டு நம்பரும் ஒரே இதெல்லாம் பதிஞ்சு கிடக்கு, அது வேறு நம்பர். ஜி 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 இதுலையே ரெண்டு சொல்ல வேறு நம்பரை கொடுத்து நான் இன்னொரு நம்பர் வச்சுருக்கிறேன் இல்லை. எங்கண்ட எங்கண்ட யூடியூப் வாச பார்வையாளர்கள் டிக்டாக் இயல் என்னுடைய அடுத்து கதைக்க வேண்டி சொல்லி வச்சுருக்கிறேன். கலைக்குது சொல்ல கதை கதையில் கலைக்குது. அப்போ சரி என்றுட்டு அதை எடுத்து கொடுத்துக்கு அவர் பார்த்துட்டு என்ன செய்தார் என்றால், இதாண்டு போட்டு எண்ணெயை வச்சு ஒரு ஸ்க்ரீனில் தட்டி தட்டி கோட்டை அடித்து கோட்டை மாற்றி அடித்து கோட்டை மாற்றி அடித்து என்ன இதாண்டு போட்டு சொன்னார். செஞ்சு பாருங்க, அமர்த்துங்க சிம்மு இதே அமர்த்துங்க போட்டு சொன்னார். இதுக்கு காசு பே பண்ண வேணும்னு சொல்லி. எவ்வளோ காசுன்னு கேட்டேன், பத்து யூரோ. எனக்கு பத்து யூரோ பே பண்ணுறதுல ஒன்றும் இல்லை, ஆனால் கொஞ்சம் காசு பற்றாக்குறையாக தான் பேங்கில் இருந்தது. இரண்டா இப்போ இந்த ஓர்டினேட்டர் கம்ப்யூட்டர் வந்து காசுகள் கழிகிறதுக்குன்னு சொல்லி முந்தினா தான் மனுஷிட்டு ஐம்பது யூரோ வேண்டி கூடுதலாக போட்டு விட்டேன் நான். சரியே, அப்போ கொஞ்சம் மனம் இதாக தான் இருக்குது. சரி இதாண்டவன் பேருந்துஞ்சாலை ஓட்ட வேண்டி போடுவான் ரெண்டுட்டு காட்டை விட்டேன். பத்து யூரோ பே பண்ணேன். அந்த சிம் வந்து பிடுக்கண்டு கொண்டு வந்து இதில் மட்டும் விழுந்தது. அப்புறம் ரிசீட் வேணுமோண்டு கேட்டினா ரிசீட் ஏன் வச்சுறேன்? ஏனென்றால் என்ன பொருள் வேண்டிய ரிசீட் கட்டாயம் வேண்டி வச்சுருக்கணும். நாளைக்கு ஏதாவது ஏமாற்றம் ஏற்படலாம், கவனமாயிருங்க. எங்கே போனாலும் எந்த பொருள் வேணுனாலும் ரிசீட்டை வேண்டி பேக்கெட்டுகளை வச்சுக்கொள்ளுங்க, கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. அதுக்காக உங்களோட பொருள் காலாவதியாகும் தினைக்கும் அதை வச்சுருக்கிறது நல்லது. என்ன இப்போ அந்த அந்த ரிசீட் கதைக்கு வேறு ஒன்று சொல்ல போகிறேன். அப்போ சரி வந்துட்டு என்ன செய்தேன், எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தேன். எனக்கு இந்த இதுகள் அந்த டெக்னாலஜி வேலைகள் கொஞ்சம் கஷ்டம். என்ன அது ஒரு பஞ்சுப்பட்ட மாதிரி பழகி போச்சு. பிள்ளைகளை கொண்டு போய் தான் ஜெயிக்கிறேன். அதுகளும் செய்து தர விட அந்த உறவுகளும் இப்படி இருக்கவில்லை வேணாம். அப்போ அவைகளுக்கு அப்போ நான் சொன்னேன், மகளுக்கு அடித்தேன், வா வேலையால் வான்னு சொல்லி இதன் போட்டால் அவளை என்னென்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு வாரத்துக்கு எங்கேயோ போய் பேருந்து ம மருமகள் பேத்திൻ്റെ தொத்தினத்தை எடுத்துக்கொண்டு தொத்தினத்தில் வாரான். தொத்தினத்தில் வந்து கடகன்னு சொன்னால் டெலிஃபோன் கார்டை போட்டு தந்து இதாண்டு போட்டு அதுக்குள்ளே இந்த வேறு பிரச்சனை என்ன, வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாட்ட தலைவடிச்சு போவேன் எனக்கு. அதெல்லாம் உடனுக்குடனே பார்க்குறது கொள்வது நன்றது. அப்போ அந்த மெசேஜ் பார்த்துட்டு சிலருக்கு பதில் போடுவேன், சிலருக்கு பதில் போடாருவன். பதில் போடாதாக்கள் குறை நினைக்காதீங்க. என்னென்னா நிறைய எல்லாத்துக்கும் பதில் போட்டு கொண்டு இருக்க என்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. அப்போ சரியன்றுட்டு அப்போ என்ன ஒரு வஞ்சனைன்னு கேட்குறீங்களோ? சிலருக்கு போடுறீர்கள், சிலருக்கு போடுறீங்க, நான் ஒருத்தருக்குமே போடுறீங்களே, சரியோ அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க. தெரியாமல் நுணலும் தன் வாயால் கடுமட்ட மாதிரி தெரியாமல் சொல்லி போட்டேன். அப்போ சரி வந்து இந்த வாட்ஸ்அப். அப்போ ஏற்கனவே எனக்கு இன்னொரு வாட்ஸ்அப் இருக்குது, இதில் ஒன்று இருக்குது, இந்த பர்சனல் வாட்ஸ்அப் ஒன்று இருக்குது. அப்போ பர்சனல் வா மற்ற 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 இதில் சரி வந்து உடனே டெலிஃபோன் இன்னொரு ஃபோன் இருக்கு இல்லையே என்னட்டே, அந்த அந்த கள்ளருக்கு தெரியாது என்ன. அவர் நினச்சி கொண்டார் என்னட்ட வேறு ஃபோன் இல்லையான்னு சொல்லி. நான் ரெண்டு சிம் போடுறேன், இன்னொரு ஃபோன் வச்சுருக்கிறேன், மலிவான ஃபோன் தான், ஒரு ஐம்பது அறுபது இருபது வைங்க அவன், அப்படியான ஃபோன் தான், அதான் வேண்டி வச்சுருக்கிறேன். அப்போ சரி என்றுட்டு நான் வந்து இதிலே எல்லாம் போட்டு வாட்ஸ்அப் எல்லாம் செட்டப் பண்ணி என்ன மகளான்னு வந்து செய்து தந்தவள் எனக்கு பெரிய கவலை இருக்கும். அந்த நல்ல டெலிஃபோன் எஸ் டுவெண்ட்டி ஒன் என்னுடைய பெரிய விலையான ஃபோன் அந்த நேரத்தில். சரியோ வேண்டி தந்தவள் அதை தொலைச்சி போட்டேன். அதை மாத்திரமில்லை, அந்த இவ்வளோ காலம் எனக்கு உயிர் கொடுத்து என்ன உசுப்பேத்தி ஏற்றி வச்ச அந்த ஃபோன், அந்த ஃபோனில் தான் நிறைய இதுன்னா அதுக்கு பிறகு ஒரு சின்ன ஃபோன் வேண்டி நான் அவசரம் வைக்கணும். கையை கொஞ்சம் கை தூக்க கஷ்டம், கை உழை கை தூக்க கஷ்டம் வேறு வேண்டி எடுத்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாலும் உடைக்கிறேன் எடுத்தான். நேற்று முந்த நாளும் ஒரு ஃபோன் ஒரு இது ஒன்று இதில் தான் எடுத்துறான். நாங்கள் எஸ் எஸ் டுவெண்ட்டி ஒன்லாம் எடுத்தாது. அப்போ சரி கண்டுட்டு என்ன சொல்கிறது, அப்போ சரி கண்டுட்டு இதெல்லாம் போட்டு கேட்டு இதாண்டு எல்லாருக்கும் பா வாட்ஸ்அப்புகளை செட் பண்ணினேன், பார்த்தேன், கொண்டேன், எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பினேன். முக்கியமாக சொல்ல வேண்டிய ஆட்களுக்கெல்லாம் சொன்னேன் என்ன மாதிரின்னு சொல்லி இந்த நம்பருக்கு அடியுங்கன்னு சொல்லி. ஆனால் இப்போ அந்த சிம்மை போட்டு என் பழைய நம்பர் வந்து விடுது. அது வந்தாலும் வந்தாலும் அந்த ஃபோன் இல்லாதது எனக்கு பெரிய பெரிய இழப்பு தான். மன மனசுக்கு நான் வந்து இழப்புகளை ஓரளவு தாங்கிக் கொள்ளுவேன், சகசமாக எடுத்துக்கொள்ளுவேன். ஆனால் என்னுடைய யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக் இதுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தது இந்த ஃபோன். அந்த உறுதுணையாக இருந்த ஃபோனை நான் இப்போ வெளியில் போனால் வ வந்தால் என்ன என்னை ஒரு செலிபிரிட்டியாக என்னை பார்க்குற மக்கள், கதைக்கிற மக்கள், என்ன ஹலோ சொல்கிறாக்கள் எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தது இந்த யூடியூப். சரி, அதுக்கு ஒரு ஊடகமாக இருந்தது இந்த இந்த ஃபோன். அது எனக்கு பெரிய இழப்பு தான். அது நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நான் யூடியூப்புக்கு வந்ததுக்கு காரணமாக இருந்தவர்கள், யூடியூப் செய்கிறதுக்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லாரையும் ஒருத்தரையும் மறக்க மாட்டேன். சின்ன பிள்ளைகளில் இருந்து சுதர்சன், மற்றது என்னுடைய பேரன் பேத்தியவ, என்ற மனுஷி, இவ்வளோத்துக்கும் அவைகளையெல்லாம் அந்த இதாக சொல்ல முடியாது. என் எங்களுடைய அமுதர், அவர் ஹரி, என்ற எங்கண்ட என்ற சகல சிறி, மற்ற என்ற மச்சான் சோமர், இவையெல்லாம் ஆரம்பத்தில் எனக்கு பெரிய உதவியாக இருந்தாக்கள் என்ன, அவைகளெல்லாம் மறக்க இல்லாத என்ன. ஆனபடியால் நான் எனக்கு அந்த நன்றி மறக்கிற குணம் இல்லை, விசுவாசம் இன்னும் மனசுக்குள்ளே இருக்குது. கடவுள் முக்கியமானால் கடவுள் அவர், அப்படி நிறைய பேர் இருக்கிறேன். அப்படி அதே மாதிரி தான் இந்த ஃபோனும் அது அது அதுவும் மகள் எனக்கு வேண்டியது, அந்த என் செல்லம் வேண்டியது அந்த ஃபோன். சரியோ? அந்த அந்த செல்லத்தை நான் என்னென்னு சொல்கிறது, செல்லம் எனக்கு செய்து விட்ட வேலையை என்னென்னு சொல்கிறது நான். அவள் எனக்கு அவள் நினைச்சாலும் என்ன தெரியலை நான் யூடியூப் செய்வேன் என்று சொல்லி. ஆனால் அந்த உதவியை என்னால் மறக்க முடியாது. அவளால் தான் நான் இப்படி யூடியூப் செய்கிறேன், பிரசித்தமாக இருக்கிறேன். வேறு என்ன மற்றொரு முக்கியமான விஷயம், இது வந்து எனக்கு வாழ்க்கையில் இது மூன்றாவது தரம் நடந்திருக்குது. அதாவது வந்து மூன்றாவது தரம் என்றால் இது இதுக்கு முதல் ரெண்டு தரம் கிட்டத்தட்ட ஒன்பது வருஷத்துக்கு முதல் நடந்தது. அதுவும் பிக் பாக்கெட் தான், ஒன்பது வருஷத்துக்கு முதல். அதுக்கு பிறகு நான் எப்பவும் கையில் பொத்தி கொண்டு தான் போவேன் ஞாபகம். சரியோ, பூட்டி வச்சு கொண்டு போவேன். இன்றைக்கு ஏதோ தப்பாக நடந்துடுது, உடல் களைப்போ அல்லது மனக்களைப்போ தெரியலை, அப்படி நடந்துடுது. ஆனபடியால் இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுக்கும் நீங்களும் இதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. பிக் பாக்கெட்டு வளர்ந்த நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. களவு எல்லா நாடுகள்லையும் இருக்குது. இன்னும் ஐரோப்பிய நாடுகளில் கூட இருக்குது. என்ன, பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிற இடங்கள் அதில் கூட இருக்குது. இந்த பிக் பாக்கெட்டுன்றது ஒரு இது. அப்போ உங்களுக்கு இருக்க முந்தி இருக்கா இந்த வீட்டை உடைக்க வந்தவங்க பார்த்தாங்க இல்லை, வீட்டுக்குள்ளே ஒன்றும் இல்லை. சரியோ? அப்போ இந்த இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், பக்குவமாக கொண்டு போங்க. பக்கெட்டுகளை வச்சாலும் பக்கெட்டுகளால் தட்டி எடுப்பாங்க. சரியோ? பக்கெட்டுகளால் பக்கெட்டுகளாலேயும் தட்டி எடுப்பாங்க, ஆக்களை மறைச்சு மடுப்பாங்க. சரியோ? எனக்கு எனக்கு அப்படி ஒன்று நகலை இல்லை. என்னை மறைச்சு என்னோட முண்டி, நான் கொஞ்சம் பலசாலி தானே. சரி, என்னோட முண்டி ஒருவரும் இதான மாட்டேனே, நான் பற்றியால் நான் பொழுது போடுவார பயத்தில் மறைக்க மாட்டாங்களேனே, அப்படிதானே? அப்படி இல்லை, எனக்கு அப்படி அந்த இது நடக்கலை. இதில் வீரம் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. எப்பவும் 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 அவதானமாயிருங்க. நீங்கள் வீட்டில் பொருட்கள் வச்சிருக்கையும் சரி, அல்ல வெளியில் கொண்டு தெரியக்கையும் சரி, கவனமாயிருங்க. இந்த வேறு என்ன சொல்கிறது, பூட்டி வச்சுருங்க, பேக்கல்குள்ள பூட்டி வச்சுருங்க, பேக்கை அணைச்சி வச்சுருங்க. சரியோ? எப்போ இந்த பயத்தோடையே செயல்படுங்க. ஏனென்றால் சில பொருட்கள் இழந்துட்டால் திரும்பி பெற முடியாது, பெறுமதியான பொருட்களாகவும் இருக்கும். இப்போ மற்றது என்னென்னு சொன்னால், எனக்கு அவள் மகள் வேண்டி தரைக்க இன்சூரன்ஸும் போட்டு வந்தவள்.
சரியே, இன்சூரன்ஸும் போட்டு தந்தவள் அந்த இன்சூரன்ஸ் அந்த ரிசீட்டுன்னு சொன்னேன், கவனமாக வச்சுருக்கவனும் கட்டாயம் வேணாம். அந்த ரிசீட்டை காண இல்லையா அவன்டைக்கு. அது பிள்ளை பாவம் மூன்று நாலு வருஷம் ஆச்சு, எங்கே வச்சு வரியெல்லாம் எடுத்து போடுவாள் அவள். இல்லாட்டி நாங்கள் அந்த கடையில் போய் கேட்டால் எடுத்தல, இல்லாட்டி ஒரு படம் பிடிச்சி நீங்கள் இந்த கூகுள் டிரைவில் பதிஞ்சு போயிருங்க. கூகுள் ஃபோட்டோ பதிஞ்சு வச்சோம்னா அது நாலாந்தம் கிடக்கும் என்ன. சரி, ஆனபடிக்கால நாளைக்கு நான் போலீஸுக்கு போகிறேன். போலீஸில் போய் நான் முறைப்பாடு செய்ய போகிறேன். முறைப்பாடு செய்த போட்டு இந்த இன்சூரன்ஸ் விஷயம் காய்ச்சி போட்டு சில நேரங்களில் ஒரு நல்ல ஃபோன் வந்தாலும் வரும். வந்தால் அது நல்லது, விராட்டா என்ன செய்கிறது, இருக்கிறத கொண்டு செய்வோம். ஆனபடியால் நீங்களும் கவனமாக இருங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் பகிருங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் முறை நெடுக பார்க்குற நீங்கள் ச நெடுக சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணால் காணும் என்ன, பேருந்து திருப்பி அதை அமர்த்தினீங்கன்னா அது சப்ஸ்கிரைப் இல்லாமல் போயிடும். சரியோ? ஆனபடியால் முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் ஒரு முறை மட்டும் அமர்த்தி விடுங்க, அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. மற்ற லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் எல்லாருக்கும் ஒரு உதவியாக இருக்கும். வேறு என்ன, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அவதானமாக இருங்க.